அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ நாங்கள் வருவோம் உங்களோட ஜாலியாவினுடைய இங்கே நீங்கள் இப்படி ஒரு கேள்வி கேட்ட, இப்போ நீங்கள் ஏன் எக்ஸிஸ்ட் ஆகிருக்கணும், இப்படி ஒரு அமைப்பு ஏன் தேவை இங்கே என்று சொல்றதுக்கு உங்கள்கிட்ட ஒரு ஆன்சர் ஒன்று இருக்குமே, அது என்ன? அதான் எங்கட மிஷன், எங்கட ரிசாலா அதுதான். நாங்கள் இதைத்தான் இந்த விஷயம் செய்யப்படணும், இந்த கேப் ஃபில் பண்ணப்படணும், அதுக்காகத்தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ நான் இங்கே இன்னொரு ஒரு எங்கட தாட் ப்ராசஸை கொஞ்சம் இன்னும் இன்னொரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு முடியுமான்றதை பற்றி தான் நான் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு நினைக்கிறேன். அப்போ அந்த வகையில் இப்போ நான் கருதுகிறேன், எங்கட மிஷன் உண்மையில் எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் நல்லதாக இருக்கும் என்று சொல்றதுல, இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னோமே, அதாவது சிறந்த வெளிநாட்டு பிரஜை என்று சொல்ற ஒரு விஷயம். சிறந்த வெளிநாட்டு பிரஜைத்துவத்தை வளர்த்து பாதுகாத்தல் என்று சொல்றது தான் எங்கட பிரதானமான பணி என்று சொல்லி நான் கருதுறேன். அதாவது அந்த இடத்துல இப்ப நாங்க ஈமான் என்று சொல்றதெல்லாம் விடுறது இல்லை, அல்லது அவர் சொன்ன மாதிரி ரிசோர்சஸை ப்ரிப்பேர் பண்றது என்று சொல்றதெல்லாம் விடுறது இல்லை. ஆனா அந்த இடத்துல இருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு மேல வரணும். நாங்க இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆள், ஒவ்வொரு மனிதன், அது இந்தியாவை சேர்ந்தவராக இருக்கலாம், இலங்கையை சேர்ந்தவராக இருக்கலாம், மலேசியா, சிங்கப்பூர் என்று எந்த நாட்டை சேர்ந்த தமிழ் பேசுகின்ற ஒரு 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 முஸ்லீம் ஏந்த அந்த பார்வை எப்படி இருக்கும்? நான் இந்த நாட்டில் சம்பாதித்து கொண்டு எடுத்துட்டு போவதற்கு உரிய ஒருத்தன் மட்டுமா? இந்த இடத்துல நான் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40, 50 என்று இருக்கிறேன். நான் இருந்ததனால் இந்த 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 மண்ணுக்கு நான் என்ன வழங்கி இருக்கின்றேன், என்னால் என்ன பயன் இந்த மக்கள் அடைந்திருக்கிறார்கள்? நான் அந்த அந்த பேசிஸ்ல தான் இந்த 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 கேள்விகளை நான் சும்மா சாதாரணமாக உங்களை மாதிரி லீடர்ஸுக்கிட்ட கேட்கிற கேள்வி அல்ல, உண்மையிலே பொதுமக்களை நோக்கி கேட்கறதுக்குரிய கேள்விகள் தான். அதாவது இதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு ஒவ்வொருத்தரும் தன்னை அசஸ் பண்ணி புள்ளிகள் போட்டு பார்க்க சொல்லி சொல்லுவேன். அப்படி பொதுமக்களை நோக்கி கொடுத்த ஒரு ஒரு கொஸ்டின் தான் இது. குவைத்தில் இதுவரையில் இந்த நாட்டு சட்டங்களை நான் மீறி நடந்து கொண்டதில்லை.
இதுக்கு நான் என்ன அசஸ் பண்ணி எனக்கு ஒரு புள்ளி போட்டால் நான் எத்தனை கொடுப்பேன்? ரெண்டாவது, குவைத்தில் எனது தொழிலுடன் மாத்திரம் சுருங்கிக் கொள்ளாது இந்த நாட்டின் முன்னேற்றத்தில் பங்கெடுக்கின்றேன். என்னால் இந்த நாட்டில் பலர் பயனடைந்திருப்பதாக நான் நம்புகின்றேன். அது மாதிரி இங்குள்ளவர்கள் எனக்காக என்ன விலை கொடுக்கவும் தயாராக இருப்பதை அறிகிறேன். அப்படின்னா இப்ப இந்த நாட்டு மக்கள், இந்த நாட்டு சுதேசிகள், அவங்களுக்கு நான் தேவைன்னு அவங்க நினைக்கிறாங்க. எனக்காக அவங்க என்ன விலை கொடுக்கவும் ரெடி. ஏண்டா அப்ப நான் அவ்வளவு பயனுள்ளவன். இது வந்து குவாலிஃபிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, இது வந்து ஒருத்தரோட பர்சனாலிட்டி சம்பந்தப்பட்ட விஷயம். எனது நாட்டுக்கு ஒரு அவப்பெயரை நான் இங்கு ஏற்படுத்தியதில்லை. குவைத்தை எனது இரண்டாவது தாயகமாகவே உணர்கின்றேன். நான் சொல்ல வரேன் என்றால், இங்கு இருக்கின்ற எந்த நாட்டிலிருந்து வந்த ஒவ்வொரு மகனும் அவங்க இந்த மாதிரி விஷயத்தை ஃபீல் பண்ண முடியுமாக இருக்கிறாங்களா? ஜெனுவினாக அது நடக்கும். எங்களையே நாங்கள் ஏமாற்றிக் கொள்கிற விஷயம் இல்லை. இது தான் நான் நினைக்கிறேன் இந்த ஜாலியாக்களோட மிஷன். இதை நோக்கி போனாதான் ஸ்லாத்தினுடைய அந்த அந்த மெசேஜை சரியாக நாங்கள் வாழ்கிற அந்த பூமியில் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாக்களாக நாங்கள் இருப்போம் என்று நான் நினைக்கிறேன். அப்போ இதில் நான் சொல்ல வந்த இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இது ஒரு பள்ளி வாயிலின் பணியை விடவும் பெரியது, ஒரு நாட்டின் பணியை விடவும் சிறியது. இவற்றுக்கிடையில் எந்த அளவு என்பதை நாங்கள் தான் தீர்மானித்துக் கொள்வோம். ஐஐசியும் சொன்ன உங்களோட சொன்னீங்க, அந்த ஈமான், அந்த அந்த சமூக வழக்காறு, அந்த அந்த கல்ச்சர், இதை பாதுகாத்து அந்த மக்கள் அவங்களோட பணியை சரியாக செய்கிறதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறது. அதை வந்து மேட்ச் பண்ணி பார்த்தா நாங்கள் வாழ்கிற நாட்டில் நான் மேக்சிமம் காண்றேன்னு ஒரு பள்ளிவாசல் ஊடாக நடக்கிற ஒரு வேலை அது. அந்த அந்த பள்ளி அந்த மஹல்லாவுக்கு உட்பட்ட மக்கள் அவங்களோட ஈமான பாதுகாத்து அவங்களோட கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்குரிய ஒரு ஒர்க் தான் அந்த பள்ளிவாசல் ஊடாக நடக்கிறது. இந்த இடத்துல எங்கட ரோல் ஒரு பள்ளிவாசல்ட ரோல் என்று சொல்ற அந்த இடத்தோடு மட்டும் நிற்க போகிறதா, அல்லது அதை விட நாங்கள் இன்னொரு ஸ்டேஜ் மேல போய் இந்த விஷயத்தை பார்க்க போறோமா என்று சொல்றது நாங்கள் எங்களோட ஆர்கியூமெண்ட்டுக்குரிய ஒரு விஷயமா நான் சொல்றேன். நாங்கள் அதை இன்னும் ஆர்கியூ பண்ணணும், டிஸ்கஸ் பண்ணணும். இதை விட்டு நாங்கள் இன்னொரு ஸ்டேஜ் மேலே போகிறதுக்கு என்ன செய்யலாம்ன்றதை பற்றி நாங்கள் யோசிக்கணும். போகணுமா தேவையில்லையான்றதை நாங்கள் மட்டும் தான் முடிவு எடுக்கோம். நாங்கள் இன்னொரு நாடுகளில் தானே. அப்போ ஒரு நாடு செய்வ அதுக்கு எம்பசி எல்லாம் இருக்கு, அவங்க அதுக்குரிய ஒரு ஒர்க் கொண்ட பண்ணுவாங்க. அப்போ ஒரு நாடு செய்வதற்குரிய வேலையும் எங்கடைய இல்லை, நாங்கள் செய்ய போகிறது இல்லை. அப்போ பள்ளிவாயல் என்ற எல்லையை தாண்டி நாடு என்ற எல்லையிலிருந்து கீழே வந்து ஒரு இடத்துல தான் எங்களோட ரோல் இருக்க போகிறது. அப்போ நான் சொல்ல வந்த மிக முக்கியம் அந்த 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 ரோல்ட பணி என்னண்டா இதுதான் மெயின் விஷயம். அந்த வெளிநாட்டு பிரஜைத்துவம், சிறந்த வெளிநாட்டு பிரஜைத்துவத்தை அதை வளர்த்து பாதுகாத்தல் என்று சொல்றது தான் அதில் அந்த அந்த பிரதானமான அந்த பணி, அதுதான் மிஷன். அதுதான் அந்த மிஷனுக்கு நாங்கள் அதுக்கான அந்த வடிவத்தை எப்படி கொடுக்க போகிறோம்னு சொல்கிறத நாங்கள் தான் டிசைட் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஹை, இப்போ கடைசி விஷயத்துக்கு நான் வந்து இதை க்ளோஸ் பண்ணுறேன். அதில் முதலாவது எங்கிட்ட அந்த இப்போ நான் சொன்ன மிஷனின் அடிப்படையில் தான் நான் இந்த விஷயங்களெல்லாம் சொல்கிறேன்னா, அந்த மிஷனுக்கு மெச் ஆகிறதுக்குரிய அல்ல அந்த மிஷனை நாங்கள் சக்ஸஸ் ஆக்கணுமெண்டா எங்களோட திங்கிங் எப்படி இருக்கும் என்று சொல்றதுக்குரிய சில பேசிக் விஷயங்களை நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். முதலாவது எங்களோட இலக்கு குழுமம் எது, எங்களோட டார்கெட் குரூப் எது. இப்போ நாங்கள் ஐஐசி ஸ்ரீலங்கா ஜாலியா ஜாலியா ஸ்ரீலங்கியா, ஜாலியா ஸ்ரீலங்கியாட டார்கெட் இலங்கையிலிருந்து வரக்கூடிய முஸ்லீம்கள் மட்டுமா? இப்போ நாங்கள் சொன்ன அந்த விஷயத்துக்குள்ளால முஸ்லீம்கள் மட்டும்தான் வரணும்னு சொல்லி ஏதாவது வரையறை ஒன்று இருக்கா? இல்லை, அது இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற எல்லாருக்கும் உரிய ஒரு விஷயம். இப்போ இஸ்லாத்தினுடைய இந்த மெசேஜ் ஈமான் உள்ளவன் மட்டும் பிராக்டிஸ் பண்றதுக்குரிய மெசேஜ் அது இல்லை. எல்லா மனிதர்களும் பிராக்டிஸ் பண்ண முடியுமான விஷயம் என்னடா, அதனால நல்லது தான் நடக்க போறோம், அதனால தீங்கு நடக்க போறதில்ல. அதுல அக்கீதா வித்தியாசப்படும். ஏன் அக்கீதா வித்தியாசம்? அவன் அக்கீதா வித்தியாசப்படும். இந்த அக்கீதா வித்தியாசம் எங்களை வந்து அடுத்த விஷயங்கள்ல வேறுபடுத்தாது. அவனும் வந்து அடுத்தவனுக்கு நல்ல செய்ய வேண்டும், அவனும் இதை கட்டி எழுப்புறதுக்கு பங்களிப்பு செய்ய முடியும், நானும் அதே விஷயத்தை செய்ய முடியும். ஆனா ஏன் அக்கீதா வேறு, அவன் அக்கீதா வேறு. அப்படி இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப அந்த வகையில நான் சொல்றேன், நான் இலங்கையை வச்சு பேஸ் பண்ணி சொன்னேன். அப்ப குவைத்தில் வசிக்கும் இலங்கை முஸ்லிம்கள் மாத்திரம் தான் எங்களோட டார்கெட்டா அல்லது முழு இலங்கையர்களுமா என்ற நான் கருதுகிறேன், முழு இலங்கையர்களுமாகத்தான் இருக்க வேண்டும். அது இப்ப நீங்க இந்தியான்னு சொன்னா முழு இந்தியர்களும் என்பதாகத்தான் உங்களுடைய நல்லது, முழு தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்கள் என்று சொல்றதாக அப்படி அப்படி அந்த அந்த ஒரு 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 பரந்த வியூ ஒன்றுக்கு நாங்கள் வரணும் என்று சொன்னோம். ஏனென்றா இப்போ குர்ஆன் சொல்கிறது வக்கதாலிக ஜஅல்னாக்கும் உம்மத்தன் வஸத்தா, உங்களை ஒரு மத்தியம சமூகமாகத்தான் நாங்கள் படைச்சிருக்கிறோம். ஏன் லிதகூனு ஷுஹதா அலன்னாஸ் வயகூன ரசூல் அலைக்கும் ஷஹீதா. என்னடா இஸ்லாத்தின் சான்றை நீங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்கணும். அப்ப நாங்க இஸ்லாம் பெஸ்ட் என்று சொல்றோமே, நல்லது என்று சொல்றோமே, அது மக்கள் நலனுக்குரியது என்று சொல்றோமே, அதற்கான சான்று நாங்க தானே. அதாவது கண்ணால் பார்ப்பதற்குரிய வாழும் உதாரணமாக நாங்கள் இருக்கணும். அதனால தான் அல்லாஹு தஆலா எங்களை ஒரு மத்தியமம் சமூகமாக படைச்சான். அப்ப நாங்க எங்களோடு மட்டும் சுருங்கிக் கொள்றா, அப்ப அப்படி இருக்கக்கூடாது.
அப்போ என்னடா, நாங்கள் ஒரு மத்தியம சமூகம், பிறருக்கு சான்று பகர வேண்டியவர்கள் என்று இருந்தால் கண்டிப்பாக எங்களோட மிஷன் எங்களோடு மட்டும் சுருங்கியது அல்ல. அதான் அதில் நாங்கள் விளங்கிக் கொள்கிற ஐடியா. ரெண்டாவது, மைய நிலையில் செயலாற்றுதல். அதை மெயின் ஸ்ட்ரீம்ல நாங்கள் ஒர்க் பண்றாக்களாக இருக்கணும், ஒதுங்கி இருத்தல். அரபுல சொல்றோம் அல் முஷாரக்கலா அல் உஸ்ல. ஒதுங்கி இருக்கிறேன்டா நாங்கள் சொல்ற அந்த நான் சொன்ன அந்த முதல் சொன்ன அந்த விஷயம் தான் இன்னொரு வகையில் சொன்னா, நாங்கள் எங்களோட கம்யூனிட்டியோட மட்டும் சுருங்கி இருக்கிறோம். அல்லது இப்போ நாங்கள் ஸ்ரீலங்காவோட ஒரு ஒரு உதாரணம் சொன்னால், இப்போ அநேகமாக நாங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கின்ற தவா அமைப்புகள், பல சமூக சேவை அமைப்புகள், நல்ல ஐடியாஸை பிரதிபலிக்கக்கூடிய முஸ்லீம் ஆளுமைகள், இவங்கெல்லாம் அந்த அந்த மெயின் ஸ்ட்ரீம் தளத்தில் இல்லை. அவங்க எல்லா மக்களையும் நோக்கி செய்திகளை பேசக்கூடியவர்களாக இல்லை. அவங்க பேசுகிற வந்து அவங்க சம்பந்தப்பட்ட ஒரு எல்லைக்குள்ளால அல்லது முஸ்லீம் சொசைட்டிக்குள்ளால மாத்திரம் என்று சொல்ற இடத்துக்குள்ளால தான் இருக்கிறது. அது தாண்டி எல்லா மக்களையும் முழு நாட்டையும் பிரதிநிதித்துவப்படுத்தி கருத்துக்களை பேசுகின்ற செயற்படுகின்ற ஒரு ஒரு இடத்தை நோக்கி வரணும். அப்படி வருகின்ற நேரத்தில் தான் எங்களோட மெசேஜ் எல்லாருக்கும் போகும். நாங்கள் அந்த மத்திய சமூகம் மத்தியம சமூகம் என்று சொல்கிற அந்த அந்த கருத்து சரியாக பிரதிபலிக்க முடியும். அப்போ இப்போ நாங்கள் இப்போ குவைத்தில் நாங்கள் ஒரு ஜாலியாக ஒர்க் பண்ணுகிறது என்று சொன்னாலும் நாங்கள் எங்களுக்குள்ளால மாத்திரம் சுருங்கி இருத்தல் என்று சொல்கின்ற ஒரு இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். அதை நாங்கள் அந்த அந்த கதவுகளை திறந்து விடுவோம். பெரிய மக்கள் திரளை நோக்கி நாங்கள் முன்னோக்கி போவோம் என்று சொல்கிற ஒரு ஒரு தேவை இருக்கிறது. அதைத்தான் இப்போ நாங்கள் இங்கே சொல்கிறோமே. உண்மையிலே நாங்கள் ஒரு ஒரு தூதுத்துவத்தை சுமந்த சமூகம் தான் உம்மா ரிசாலியா. நாங்கள் இந்த ரிசாலத் என்று சொல்கிற ஒரு ஒரு மிஷன் தானே எங்களுக்கு. இந்த தூதுத்துவம் ஒரு மிஷன். நாங்கள் அதை எடுத்து எனக்குள்ளால மாத்திரம் வச்சுக்கொள்றதுக்குரிய உண்டாகவா அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அடுத்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த பயனை கொடுக்கணும் என்று சொல்லித்தான் அந்த மிஷனை எனக்கு தந்திருக்கிறார். அப்போ என் வாழ்நாள் மிஷன், ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்நாள் மிஷன், இந்த உம்மத்தினுடைய வாழ்நாள் மிஷன் அது. அப்போ அந்த மிஷன் எல்லாருக்கும் போகணுமா இல்லையா? இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அப்போ எங்களுக்குள்ளால மட்டுமே அந்த தமிழ் மொழியில் ஒரு பழமொழி சொல்லுவார்களே, குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுதல்னு சொல்லி, அப்படி மட்டுமே இருந்துட்டு போவோம் சில வேலை. நான் அப்படி இருந்திருப்படாது. அது எல்லாருக்கும் உரியதாக மாறும். ஏனென்றா இது ஒரு அமானிதம் என்று சொல்றது. அதனால தான் குர்ஆன் சொன்னது, இன்னா அரத்னல் அமானத அல்ல சமாவாத்தி வல்லார், அது தொடர்ந்து வருகிறது, வஹமலஹல் இன்சான். இந்த வானம் பூமி எல்லாத்திட்டையும் அந்த அமானிதத்தை கொடுத்து பார்த்தோம். இந்த மிஷனை சுமக்கிறீங்களா இல்லையா? மனிதன் சுமந்தான். அப்ப அந்த அமானிதத்தை நாங்கள் நிறைவேற்றணுமா இல்லையா? கட்டாயம் நிறைவேற்றணும். ஹைர், அடுத்தது ஒன்றிணைத்தல் பிரித்தல், அல் ஜம்உ லா அத்-தஃப்ரீக்.
நாங்கள் சேர்க்கிற சமூகம், எல்லாரையும் இணைத்து கொண்டு பயணித்தல், டிவைட் பண்ணுற சமூகம் இல்லை. டிவைட் பண்ணுறன்னு சொல்கிற அப்படி பிரிஞ்சு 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 துண்டு துண்டாக 1 10 20ஆக மாறிட்டு போகிற மாதிரியான ஒரு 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 ஆட்டிடியூட்டில் எங்களோட ஜேர்னி இருந்தால் ஒரு நாளும் எங்களால் இலக்குகளை நோக்கி பயணிக்கலாம். ஒரு மிஷனை நோக்கி ஒர்க் பண்ணுறது என்று சொல்கிறது சிரமம். அதில் இப்போ அவங்க சொன்னது மாதிரி ஒரு ஸ்பெஷலைஸ்ட் ஒர்க்குக்காக வெவ்வேறு அமைப்புகள் இருத்தல் பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒரு மிஷனை நோக்கி தான் போகிறாங்க என்று சொல்லியிருந்தால் அது ஓகே. ஆனால் இவங்களோட மிஷனும் உண்டு, இவங்களோட மிஷனும் உண்டு, அவங்க பிரிஞ்சு வேறையா இவங்க பிரிஞ்சு வேறையா ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் அது ஒட்டா தான் இருக்கு. அதை தாண்டி நாங்கள் அடுத்தது இப்போ எங்களோட ஆட்டிடியூடில் இருக்கிற இன்னொரு முக்கியமான ஒரு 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 இஷ்யூ தான் வந்து உண்மையிலே ஒரு பிளேமிங் கல்ச்சர் அல்லது சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து ஏற்படுகின்ற மனித பலவீனங்களால் வரக்கூடிய முரண்பாடுகள். இந்த முரண்பாடுகளை வந்து எப்போவுமே நாங்கள் பிளவுகளாக அடையாளப்படுத்துகின்ற அப்படி பார்க்கின்ற ஒரு போக்கு இருக்கிறது. அந்த வகையில் இவன் தேவையில்லை, இவன் மட்டும் போதும், இவர்கள் அவசியமற்றவர்கள், இவங்க தேவை, இப்படி இல்லை. நாங்கள் சொல்கிறேன்னா பாவியாக இருக்கட்டும் அவனும் பயனளிப்பான். ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், இன்னல்லாஹ லயன்சுரு ஹாதா தீன பிரஜுலின் ஃபாஜிர். ஒரு பாவியையும் பாவியினூடாக கூட அல்லாஹு தாலா இந்த மார்க்கத்துக்கு உதவி செய்ய முடியும். அப்போ நாங்கள் விளங்குறோம் எங்களோட ஆட்டிடியூட் வந்து எங்களோட அது எது எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்கள் பிரித்து பிரித்து போகின்றவர்கள் அல்ல, பிரிந்திருக்கின்ற அனைத்தையும் ஒருமுகப்படுத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்றது. அது சம்பந்தமான குர்ஆன் வசனம். அதில் இந்த குர்ஆன் வசனத்தை பாருங்க, அதற்கு நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். வலா துஜாதிலு அஹ்லுல் கிதாப் இல்லா பில்லதி ஹி அஹ்சன். அஹ்லுல் கிதாபுகளோட, வேதம் வழங்கப்பட்டவர்களோட நீங்க எது பெஸ்ட்டோ அதை வச்சு ஆர்கியூ பண்ணுங்க. இப்படி சொல்லிட்டு இல்லல்லதீன வலமும் மின்ஹும், அதுல தங்களுக்கு அநியாயம் செஞ்சு கொண்டு ஆக்களிக்கிறாங்களே அவங்களோட நீங்க அந்த வேலையை செய்ய தேவையில்லை. வகூலு ஆமன்னா பில்லதி உன்சில இலைனா வ உன்சில இலைக்கும் வ இலாஹுனா வ இலாஹுக்கும் வாஹித் வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். இந்த அஹ்லுல் கிதாபோட நீங்க டயலாக் கொண்டு செய்யற நேரத்துல இந்த குர்ஆன் வசனம் சொல்கிறது என்னண்டா, நாங்க ரெண்டு தரப்பும் உடன்படுவோம். என்ன ஆமன்னா பில்லதி உன்சில இலைனா வ உன்சில இலைக்கும், எங்களுக்கு இறக்கப்பட்ட வேதம் உங்களுக்கு இறக்கப்பட்ட வேதம், இரண்டும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததுன்றதை நாங்க ஈமான் கொள்வோம். வ இலாஹுனா இலாஹுக்கும் வாஹித், உங்களோட கடவுளும் எங்களோட கடவுளும் ஒன்றுதான், அதையும் நாங்க எடுப்போம், டேபிளுக்கு எடுப்போம். இதெல்லாம் நாங்க எக்ரி ஆகிற பாயிண்ட்ஸ்.
அப்போ நாங்கள் இது போன்ற பல ஜாலியாக்கள் இருத்தல் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் எக்ரி ஆகிற பாயிண்ட்ஸ், எல்லாரும் உடன்படுகின்ற பாயிண்ட்ஸ் என்ன, அந்த அந்த ஒத்த விஷயங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக வரணும். முரண்படுகின்ற விஷயங்கள்ல வித்தியாசங்கள் இருக்கே. ஓகே, அப்போ இது இந்த ஐடியா கிளியர் தானே. நாங்கள் அடுத்த ஐடியாவுக்கு போவோம். திட்டமிட்ட செயற்பாடு எழுமாறான நிகழ்ச்சிகளாக இருக்கக்கூடாது. நான் பொதுவாக பல அமைப்புகளை சந்திக்கிற நேரத்தில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் ஒன்று இருக்கிறதா, உங்களுக்கு ஒரு மிஷன் ஒன்று இருக்கிறா, என்ன மிஷன், அதை எப்படி அடைஞ்சு கொள்ள போகிறேன்னு சொல்கிறதுக்கு ரைட், ஒரு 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 வருஷத்துக்கான ஒரு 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 பிளான் இருக்கிறதா, அந்த பிளானின் அடிப்படையில் நாங்கள் ஒர்க் பண்ணுறோமா இல்லையா, இந்த விஷயங்களெல்லாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணுறோம். ஏனெண்டா எங்களுக்கு ஒரு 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 மிஷன் ஒன்று இருந்தால் கண்டிப்பாக அதை அடைவதற்கான பாதை கிளியராக இருக்க வேண்டும். முதலாவது இது 2 3 4 5 என்று சொல்லி நாங்கள் பயணிக்கின்ற பாதை கிளியராக இருக்க வேண்டும். அப்போ ஒரு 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 வேலை திட்டம் முக்கியம். இந்த வேலை திட்டத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்படணும். ரசூலுல்லாவினுடைய அந்த முழு சீராவுலையும் இந்த பண்பை மிச்சம் தெளிவாக காணலாம். ரசூலுல்லாஹ் ஒரு ஒரு மிஷனை நோக்கி எப்படி ஒரு ஒரு பிளானோட அவரோட ஜேர்னி இருந்திருக்கிறது என்று சொல்கிறது. அப்போ இது நாங்கள் அந்த அப்போ இந்த இங்கே நான் சொல்லிக்கிறேன் அல்ல அமலுல் முனல்லம் லா அல் அஷ்வாய். நாங்கள் சில என்ன சொல்கிற ரமலான் காலம் வந்தால் சில வேலைகள் இருக்கும், அல்லது ஹுத்துபா நடாத்துறது என்று சொல்கிற அந்த ரெகுலர் ஒர்க்ஸ் இருக்கிறது. இப்படித்தான் எங்களோட நிகழ்ச்சியில் இருக்கிறது. அப்போது முதலாவதுக்கும் ரெண்டாவதுக்கும் இடையில சம்பந்தம் இல்லை, ரெண்டாவதுக்கும் நாலாவதுக்கும் இடையில சம்பந்தம் இல்லை, இப்படித்தான் இருக்கிறது. இப்படி இல்லை, அதை ஒரு பிளான் ப்ரோக்ராம்ஸாக முன்னெடுக்கணும். அப்போ தான் ஒரு மிஷனை நோக்கி நாங்கள் ஜேர்னி இருக்க முடியும். ஹை, அடுத்தது வகை கூறல் சாட்டு கூறுதல் அல்ல. ஒன்றிணைந்து வேலை செய்ய போகிற நேரத்தில் இந்த இஷ்யூ இருக்கு, ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுக்கிறது? எல்லாருக்கும் சாட்டு சொல்ல, நியாயம் சொல்லலாம். ஒன்று நடக்காமல் இருக்கிறதுக்கு 100 நியாயம் சொல்லலுமே, ஏன் அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுக்கிற? ஒரு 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 பிரச்சனை நடந்தால் அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த வகை கூறல் என்று சொல்றது உண்மையிலே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்ல விடவும் பெரியது. அது அக்கௌண்டபிலிட்டி தான். அந்த விஷயம் எப்படியோ நடந்தாக வேண்டும், அது ரிசல்ட்டுக்கு தான் நான் பதில் சொல்ல கடமைப்பட்டவன் என்று சொல்றது. ஆனால் நாங்கள் பெரும்பாலும் எங்களோட கல்ச்சருக்குள்ளால் அது மிச்சம் குறைவு. இந்த கல்ச்சர் வந்து மிச்சம் முக்கியம், மிச்சம் டீட்டெயிலாக பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் உண்மையிலே. இந்த கல்ச்சர் மிச்சம் முக்கியம். நாங்கள் அந்த அந்த அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்கிறது நாங்கள் வகை சொல்வதற்குரியவர்களாகத்தான் இருக்கோம். நியாயம் சொல்லி கொண்டு இருக்கின்றவர்களாக இருந்து ஒரு மிஷன் ஜேர்னி போகலாம். கடைசியாக தஅவாவுக்கு முன்னர் முன்மாதிரி.
அல் குதுவா கபுல தஅவா. நாங்கள் எல்லாரும் தஅவா என்ற அந்த பர்பஸில் தானே உடன்படுறோம். தஅவா என்று சொன்னாலே அது நடத்தை தான். நடத்தை மாதிரி ஒன்றாக நாங்கள் எங்களை முன்னிறுத்துவது மட்டும்தான் மிகச்சிறந்த தஅவா. அப்படி இல்லாத போது அது ஃபெயிலியர் ஆகிடும். இப்போ நாங்கள் எந்த அளவு தூரத்துக்கு அந்த முன்மாதிரியை கொடுக்கின்றோமோ அதுதான் அடுத்தவர்களை அந்த இடத்தை நோக்கி கொண்டு வரும். இப்போ நாங்கள் சொன்னோமே அந்த ஒரு சிறந்த வெளிநாட்டு பிரஜைத்துவம் என்று சொல்கிறது வந்து அந்த மிஷனை முன்னெடுக்கின்றவர்கள் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அவங்களோட லைஃப் ஸ்டைலாக அது எப்போ இருக்கிறது, அப்போ அடுத்தடுத்த பரம்பரைக்கு அது தானாக போகும். அப்ப இது மிச்ச முக்கியமான இன்னொரு விஷயம். இதுதான் நான் சொல்ல வந்த அந்த பிரதானமாக நாங்கள் இதில் கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயங்கள் என்று சொல்கிறதுல கடைசி பாயிண்ட். இதனோட நாங்கள் இந்த அமர்வு அது இந்த ப்ரெசன்டேஷனை முடிச்சுக்கொள்கிறேன்.